அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஏகாதேசி ஆடி மாத ஏகாதேசி, ஆஷாட ஏகாதேசி என்று இந்த ஏகாதேசிக்கு பெயர். அது விசாக நட்சத்திரத்திலே வருகின்றது. ரொம்ப சிறப்பு. இந்த ஆஷாட மாதம் அப்படிங்கிறது ஆடி மாதத்திலே வரக்கூடிய வளர்பிறை ஏகாதேசிக்கு ஆஷாட ஏகாதேசி அப்படின்னுட்டு பேர். அப்படிப்பட்ட அற்புதமான ஏகாதேசி. ஏகாதேசியை கடைபிடிப்பதை விட ஏகாதேசியினுடைய அந்த விசேஷத்தை காதால் கேட்பதே ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. ஏன்னா நவவித பக்தி அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு விஷயத்தை காதால் கேட்பதிலே அதனுடைய பாதி புண்ணியம் வந்துடுது. ஏன்னா பல பேரால் பல காலங்களிலே சில விஷயங்களை கடைபிடிக்க முடியாது. எதை செஞ்சாலும் அது ஒரு உள ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் அந்த விரதத்தினுடைய பலன் முழுமையாக கிடைக்கும் என்பார். ஏதா காமாசோமான்னுட்டு விரதம் இருக்கிறது கிடையாது. அல்லது விரதம் இருக்கணுமே, ஐயோ ஏகாதசி வந்துருச்சே அப்படிங்கிறது கிடையாது. அதை விட சாப்பிட்டுலாம் என்பார். அந்த மாதிரி ஏகாதசி விரதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மறக்கணும், நம்மை மறக்க வேண்டும், இறைவனை நினைக்க வேண்டும். அதுதான் ஏகாதசி விரதத்தினுடைய சிறப்பு. அதனால் இது செவியார கேட்கறது இருக்குது இல்லையா, அதுக்கு தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ஏகாதசி விரதத்தில் நீங்கள் ராமாயணத்தை படிங்க, மகாபாரதத்தை படிங்க, மற்ற புராணங்களை எல்லாம் படிங்க, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிங்க, ஆழ்வார்களுடைய பாசுரங்களை படிங்க. சரி, எதுவுமே முடியல, இதை போட்டு ஏதாவது ஒரு பெருமாள் பாசுரம் காதில் விழற மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு கேட்டுக்கிட்டு இருங்க. உங்கள் காதில் இதை தவிர வேற எந்த விஷயமும், அதாவது திருமால் சீர் கேளாத செவி என்ன செவியேன்னுட்டு இளங்கோவடிகள் சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட ஒரு விரதம் இந்த ஏகாதசி விரதம். இதுக்கு தேவ சயன ஏகாதசின்னுட்டு பேர். இப்போ இதில் ஆரம்பித்து சாதுர்மாசி விரதமும் ஆரம்பிக்குது இல்லையா, இந்த 4 மாதம். இப்போ ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, இந்த கார்த்திகை மாதம் இருக்குது இல்லையா, இந்த கார்த்திகை மாதம் வரைக்கும் பகவான் யோகு துயில் கொள்ளுகின்றான், உறங்குவான் போல் யோகு செய்யும் பெருமாள் என்னட்டு சொல்லுவாங்க. அதனால் இந்த ஏகாதசியில் அவர் யோகு, அதாவது பள்ளிகொண்ட பெருமாளுக்கு இது ரொம்ப விசேஷமான ஏகாதசி. இது தேவசயன ஏகாதசி. இங்கே மகாராஷ்டிராவில், தெற்கு மகாராஷ்டிராவில் பண்டரிபுரத்தில் இருப்பதிலேயே ஏகாதசி ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அவ்வளவு அந்த மகாபக்த விஜயத்தில் இருக்கக்கூடிய விட்டலனுடைய அடியார்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டு ஏகாதசி அன்னைக்கு அந்த பண்டரிபுரத்தில் ஏகாதசி இருக்கிறது விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. துவாதசி பாரணம் பண்ணணும் அடுத்த நாள். இது எல்லாமே பண்டரிபுரத்தில் நடக்கும். அதுக்கு ஆஷாட ஏகாதசி பாத யாத்ரா இப்போ ஸ்ரீவாரி யாத்திரான்னுட்டு திருமலைக்கு பாத யாத்திரை போகிற மாதிரி அந்த பகுதி மக்களெல்லாம் இந்த ஆஷாட ஏகாதசி, இந்த ஆடி மாத வளர்பிறை ஏகாதசியை ஒட்டி குரூப் குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு பண்டரிபுரத்துக்கு பஜனை பாடிக்கிட்டே போயிட்டு அங்கே சோலாப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது சந்திரபாகா அப்படின்னுட்டு சந்திரனை போல வளைந்து செல்லுகின்ற அந்த நதியின் கரையிலே இருக்கக்கூடிய பண்டரிபுரத்திலே இந்த பண்டரிநாதனை தரிசிப்பார்கள். இந்த ஏகாதசி வழக்கம் போல் தசமி அன்னைக்கு மத்தியானம் மேலே நீங்கள் ஒருவேளை சாப்பிட்டுட்டு இருக்கணும். இந்த ஏகாதசி அன்னைக்கு முழுக்க முழுக்க உபவாசமாக இருந்து பகவானுடைய பெருமைகளை எல்லாம் பாடணும். அன்னைக்கு மாலையில் பெருமாள் கோயிலுக்கு போகணும், போய் அங்கே பிரகாரம் வலம் வரணும், தாயார் சன்னதியில் போய் மனம் உருக வேண்ட வேண்டும். அன்னைக்கு இந்த பகவானுடைய கதைகளை சிரவணம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், அவனுடைய நாமாவை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த ஏகாதசி ஜூலை மாதம் 16ஆம் தேதி மாலை 8:33க்கு தான் ஆரம்பிக்குது. 17ஆம் தேதி இரவு 9:02க்கு தான் முடியுது. அந்த துவாதசி என்பது அதுக்கு அடுத்த நாள் 18ஆம் தேதி காலையில் இந்த பாரணை பண்ணணும். அந்த துவாதசிக்கு வாசுதேவ துவாதசின்னுட்டு ஒரு அற்புதமான பேர் இருக்குது. பகவான் தன்னுடைய அன்பர்களுக்காகவே அவன் ஏதாவது நன்மை செய்ய வேண்டும் என்று காத்திருக்கிறான். ஒரு அழகான பாசுரத்தை இந்த ஏகாதசி அன்னைக்கு சொல்கிறதுக்காக நான் இந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்குறேன். நீர்மையில் நூற்றுவர் வீய ஐவர்க்கு அருள் செய்து நின்ற பார் மல்கு சேனையவித்த பரஞ்சுடரை நினைத்து ஆடி. ஏகாதசியில் செய்ய வேண்டிய வேலை என்னன்னு சொன்னால் கண்ணனை நினைக்கணுமா. கண்ணனை நினைச்சு கண்ணன் செஞ்ச காரியத்தை நினைக்கணுமா. கண்ணன் என்ன காரியத்தை பண்ணா, தன்னுடைய நீர்மையிலே தன்னுடைய இரக்கத்தினாலே என்ன பண்ணா, நூற்றுவர் வீய 100 பேர். 100 பேர் என்ன உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? கௌரவர்கள். பாண்டவர்களை படாத பாடுபடுத்தி அவர்களுக்கு சேர வேண்டிய ராஜ்யத்தை கொடுக்காத இந்த கௌரவர்கள். இந்த நூற்றுவர் வீய அதுக்கு பதிலாக என்ன பண்றார், ஐவர்க்கு அருள் செய்து நின்ற 5 பேர் பஞ்சபாண்டவர்கள். மாமகா பாண்டவான்னுட்டு கண்ணன் சொல்றான். எனக்கு ரொம்ப வேண்டியவங்கிறதால உனக்கு அவங்களுக்கு என்ன உறவுன்னு கேட்கும் பொழுது கண்ணன் சொல்றான், பகவானே சொல்றார், எனக்கு ரொம்ப வேண்டிய ஆளு, அதனால தான் நான் அப்படி அவனுக்கு உதவி பண்ணேன். ஐவர்க்கு அருள் செய்து நின்ற என்கிறார். நின்றன்னா அந்த பார்த்தசாரதியாய் நின்ற பெருமாளாய் இருக்கிறாராம். அந்த பார்த்தசாரதியை நினைக்க வேண்டும், பண்டரிபுரம் விட்டலனை நினைக்க வேண்டும் இந்த ஏகாதசி. அதுக்காக இந்த பாசுரம். பார்மல்கு சேனை அவித்த. பார்மல்கு என்ன, குருஷேத்திரத்தில் பார்த்தோம்னா எங்கே பார்த்தாலும் கௌரவர்கள் சேனை தான். ஒரு மிகப்பெரிய சேனையை அவன் திரட்டி கொண்டு வந்து எப்படியாவது பாண்டவர்களை அழித்து விட வேண்டும் என்று நினைக்கிறான். அந்த சேனையை பார்த்தாலே அவ்வளோ பயம். 11 அக்ரோணி சேனைன்னு சொல்கிறோம் இல்லையா, பார்மல்கு சேனை, இந்த பார் முழுக்க பரவி கிடந்த அந்த சேனையை அவித்த பரம்சுடர், அதுதான் பகவான். அந்த பரம்சுடரை நினைத்து Ekadasi அன்னைக்கு ஆடணுமாம் பாடணுமா. ஒரு நல்ல பாசுரம் பகவானை பற்றி பாடுறோம்னு சொன்னால் அந்த உருக்கத்தோடு கேட்டு அந்த மயிர் சிலிர்ப்பிட்டு கண்களிலே கண்ணநீர் சோற ஒரு துளியாவது வந்தாதான் அந்த பாசுரத்தினுடைய அந்த பண்ணில், அந்த பாசுரத்தினுடைய அமைப்பில், அந்த பாசுரத்தினுடைய அர்த்தத்தில் அந்த பகவானிடத்தில் இவனுடைய மனது ஈடுபட்டு இருக்கிறது என்று பொருள். நெஞ்சம் குழ வேண்டும். நெக்குருகி உனை நினையா நெஞ்சம் எனக்கருள்வாய் அப்படின்னுட்டு சொன்னார் இல்லையா? உன்னை நினைக்கக்கூடிய நெஞ்சம் உருகி உன்னை நினைக்கக்கூடிய அந்த உள்ளத்தை தர வேண்டும். நீர்மல்கு கண்ணினர் ஆர்கி நெஞ்சம் குழைந்து நையாதே ஊர்மல்கிமோடு பருப்பார் உத்தமர்கட்கு என் செய்வாரேங்கிறார். அப்போ Ekadashi அன்னைக்கு விரதம் இருக்கிறது பெருசு கிடையாது. உபவாசம்னா இறைவனுக்கு அருகிலே இருத்தல், இறைவனை மனதிலே நினைத்து கொண்டிருத்தல், மனனம் எப்பொழுது பார்த்தாலும் அவனுடைய ஸ்மரணையோடு இருத்தல். நீங்கள் எந்த வேலை வேணாலும் பண்ணலாம். நடுவில் எப்பெல்லாம் கேப் கிடைக்குதோ அப்பெல்லாம் நாராயணா, கோவிந்தா, மாதவா, மதுசூதனா, திரிவிக்ரமா, புண்டரீகா, ஏதாவது ஒரு அவனுடைய திருநாமங்களிலே எந்த நாமம் உங்களுக்கு நினைவுக்கு வருகிறதோ அந்த நாமத்தை சொல்லி துவாதசி பாரண அன்னைக்கு பலவிதமான காய்கறிகளோடு, அதில் ரொம்ப முக்கியமாக நெல்லிக்காய் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட Ekadashi இந்த ஆஷாட Ekadashi. இந்த ஆஷாட ஏகாதசியிலே பகவானை நினைந்து பணிந்து உருகி வழிபட்டால் உங்களுக்கு அத்தனை செல்வங்களும் கையிலங்கு நெல்லிக்கனியாக தானே வந்து சேரும்.